குளிர்காலத்தில் உடல் நலத்தை பாதுகாக்கும் வழிமுறைகள். 1. தண்ணீர் குடி. குளிர்காலத்தில் தாகம் குறைந்தாலும் உடலை ஈரமாக வைத்துக்கொள்ள தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இரண்டாவது, சீரான உணவுகள். மூலிகைச் சாறு, சூப்புகள் மற்றும் சோம்பு நீர் போன்ற சூடான பானங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாம், போஷணச்சத்து உணவுகள். வீட்டிலேயே செய்யப்பட்ட உணவுகளை தாராளமாகச் சாப்பிடுங்கள். அவகோடா, பருப்பு வகைகள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்வது நல்லது. நான்காவது, ஆரஞ்சு மற்றும் பழங்கள். விடுமுறை காலங்களில் வைட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு, மாம்பழம் போன்ற பழங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவது, தவறாமல் உடற்பயிற்சி. குளிர் காரணமாக சரீரம் சோர்வடையாமல் தினமும் சுமார் 20 முதல் 30 நிமிடங்கள் நடப்பு அல்லது யோகா செய்யுங்கள். ஆறாவது, குளிர்காற்றிலிருந்து பாதுகாப்பு. முழு உடம்பையும் சூடாக இருக்கும் வண்ணம் தலைக்கவசம், ஜாக்கெட் மற்றும் கைச்சுவக்கை பயன்படுத்தவும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதால் குளிர்காலத்தில் ஆரோக்கியமாக இருக்கலாம்.